om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாகவே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன உன் அப்பாவாக நினச்சினா இதை முழுசாக கேட்டு முடி. ஒரு அப்பாவாக நான் இருந்து உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செஞ்சு உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. ஒரு முறை உன்னை நிராகரிச்சுட்டு போனவங்க, உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சுட்டு நீ சொன்னதை கேட்காம போனவங்க மறுமுறை உன்னை தேடி வந்தாலும் நிராகரித்து ஒதுக்கி வைக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அவர்களுடைய முதல் நிராகரிப்பே உன்னை புரிஞ்சுக்காம போனது தான். இப்போ மட்டும் என்ன உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டா வரப்போகிறாங்க? யார் உன்னை தேடி வந்தாலும் சரி, உன்னை விட்டு விலகி போனாலும் சரி, அதை பெருசாக கவனத்தில் எடுத்துக்காம அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசிச்சுக்கிட்டு வாழ ஆரம்பி. ஏன்னா மனிதர்கள் தேடி வருவதும் விலகி போவதும் மிக யதார்த்தமான இயல்பான ஒன்று. காசு பணம் வசதி வந்துருச்சுன்னா நீதான் நல்லவன் நீதான் வல்லவன்னு உன்னை தேடி வரக்கூடிய இதே உலகத்து மனிதர்கள் தான் நாளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ சிக்கலோ வந்துருச்சுன்னா சட்டுன்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள உன்னை விட்டு வேகமாக விலகி ஓடுவாங்க. ஆனால் யார் உன்னை நிராகரித்தாலும் ஒதுக்கி வச்சாலும் இந்த முருகப்பெருமான் நான் உன் கூடவே தான் இருப்பேன். மற்ற மனிதர்களை நீ கவனத்தில் எடுத்துக்காதே என் செல்வமே. இந்த திருச்செந்தூர் திருக்கோவில் murugan உனக்காக திருநீற்றை தருவதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த திருநீறு தான் உன் வாழ்க்கையை ஆனந்தமாக மாற்ற போகுது. என்னுடைய விபூதியை எப்போதுமே உன் நெற்றியில வச்சுக்கிட்டீன்னா அந்த மனம் என்பது காற்றில் கலந்து உன் மனசுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய வகையில வேலை செய்யும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் நீக்கி நிம்மதி தருவதற்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்றதை முழுசா கேளு. இந்த மண்ணின் மகிமையே உன்னை சுற்றியும் உன் மனசை சுற்றியும் நல்லெண்ணங்களை பரப்புவதுதான். இந்த பூமியில் பிறந்த நீ நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன செய்யணுமோ அது அனைத்தையும் செய்வதற்கு தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் அருளின் ஒளியானது உன் வாழ்க்கை முழுவதும் வெளிச்சமாக மாறி உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரப்போகுது. இப்போதைக்கு வேணும்னா உன் வாழ்க்கையில நடக்கிற பல விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு உனக்கு புரியாம வினோதமாக இருக்கலாம். எல்லாமே நீ பார்க்குற பார்வையில தான் இருக்கு. எதையுமே தப்புன்னு நினச்சினா தப்பு தான், கஷ்டம்னு நினச்சினா கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எல்லா விஷயங்களையும் உன் நன்மைக்காக தான் நடத்துகிறேன், எல்லாமே நிச்சயம் நன்மையில் தான் முடியும்னு நம்பிக்கையோடு என்னை தேடி வந்தீனா இந்த முருகப்பெருமான் அனைத்தையும் உன் நன்மைக்காகவும் வெற்றிக்காகவும் நடத்தி முடிப்பேன். உன் கூடவே நான் இருந்து உனக்கு வழிகாட்டும் போது நீ ஏன் கவலைப்படுற?
பல நாட்களாகவே இரவு தூக்கம் இல்லாமல் எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே ரொம்ப தாமதமாக தூங்கி போகிறதும், அதிகாலையில் அதிக மன அழுத்தத்தோட கண் விழிச்சு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழ்றதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்படிப்பட்ட உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கணும், உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு காலத்தை கொண்டு வரணும்னு தான் இப்போது உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்சது போல மாறதான் போகுது. அதை நான் மாற்ற தான் போகிறேன். உன்னை போல வாழ்க்கை எத்தனை பேருக்கு அமையாமல் கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கு தெரியலை. நீ என்னவோ உன் வாழ்க்கையில் உனக்கு ஒன்றுமே கிடைக்கல, வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை, நிம்மதியே இல்லை நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உன்னை விட கஷ்டப்படுற எத்தனையோ பேருக்கு உன் வாழ்க்கை அமைஞ்சாலே போதும்னு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருப்பது உனக்கு தெரியுமா? எதுவுமே கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப ஆசைப்படுறீங்க, கிடைச்சிட்டா அதை அலட்சியமாக நினைக்க ஆரம்பிச்சிடுறீங்க. முதல்ல உன்கிட்ட இல்லாததையும் உனக்கு கிடைக்காததையும் நினச்சி வருத்தப்படாம கிடைச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்க தயாராகு. குழந்தைகள் எப்போதுமே நடக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் கை கொடுத்து நடக்க வைக்கிறீங்க, கையை பிடிச்சிக்கிறீங்க. நடக்க தொடங்கிட்டா நம்பிக்கையோடு விட்டு விடுகிறீர்கள் தானே? அதே போலதான் இத்தனை நாளாக நீ அடுத்தவங்க கையை பிடிச்சு நடந்ததெல்லாம் போதும். இப்போது உன் மேல நீ முழு நம்பிக்கை வச்சு என்னால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியும்னு தைரியமாக வாழ ஆரம்பி. நம்பிக்கையை விட தைரியமான பெரிய விஷயம்னு எதுவுமே இங்கே இல்லை என் செல்வமே. உன்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே உனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்களை பார்த்த நீ இப்போது ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உனக்கான நன்மைகளை நடத்த போகிறேன். இதெல்லாம் உண்மைதானா, எனக்கா இதெல்லாம் நடக்குதுன்னு நீயே உன்னை கிள்ளி பார்த்து சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு உனக்கான எல்லா சந்தோஷமான விஷயங்களும் நடக்க போகுது. நீ கொஞ்சம் கொஞ்சமாக மனசளவில் மகிழ்ச்சியாக மாறி உன் இதயத்தில் முழுமையாக எனக்கு இடம் கொடுத்து எனக்கு கோடானு கோடி நன்றியை சொல்லப் போகிறாய் என் செல்வமே. நான் ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்தது போலதான் இப்போது உன் வாழ்க்கையில நீ ஏன் எதிர்பாராத அற்புதங்களை நடத்த போறேன். யாரையுமே குறை சொல்ல மாட்டேன், யாரையுமே திட்டவும் மாட்டேன், யாருக்கு பின்னால நீ புறம் பேசவும் மாட்டேன். இப்படி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு கண்மூடித்தனமாக எல்லாரையும் உண்மைன்னு நம்பிய நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட, நஷ்டப்பட்டுட்ட. உன்னுடைய நிலைமை இப்படி இருப்பதற்கு காரணமே நீ இன்னும் வெள்ளந்தியா ரொம்ப யதார்த்தமா வெகுளித்தனமாக இருப்பதால் தான். முடிஞ்சவரை விதியோடு போராடுற, ஆனா வாழ்க்கை எப்படி சரி செய்யறதுன்ற புரிதலே உனக்கு இல்லை. முதல்ல உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த murugan என்கிட்ட விட்டுடு. உனக்கு தினமும் என் மேல பக்தி அதிகரிக்கும்படி நல்ல விஷயங்களை தொடர்ந்து நடத்த போறேன். எதுக்காக தெரியுமா? நீ என் மேல வச்சிருக்க பக்தியையும் நம்பிக்கையும் கண்டு நான் மனசு குளிர்ந்து போயிட்டேன். அதனால தான் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்துவதற்காக ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது உன் வாழ்வில் நான் செய்யும் விஷயங்களையெல்லாம் பார்த்து நீ மகிழ போற.
அப்பா முருகா, இதுக்காக தான் இத்தனை நாள் காத்திருந்தேன், உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு நீ சொல்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. இப்போ உன் மனசுல என்னெல்லாம் ஓடுதோ, எதையெல்லாம் நினைக்கிறியோ அது அனைத்தையும் தான் வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தரப்போறேன். அப்பா முருகா, நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களை கொடுத்துருக்கன்னு நீ கேட்டதானே? கூடிய சீக்கிரம் 1000 கஷ்டம் அல்ல, நீ எனக்கு கோடான கோடி நன்றி சொல்லி போற அளவுக்கு அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு தீர்க்க போறேன். உன் மனசுல இனிமே பாரமோ கவலைகளோ இருக்கவே கூடாது. ஏன்னா மனபாரத்தை சுமந்துக்கிட்டு நீ எவ்வளவு தூரம் நடந்து போக முடியும்? வாழ்க்கையை வாழணும்னா மனசுல பாரமோ கஷ்டமோ வருத்தமோ இருக்கக்கூடாது. உன் மன பாரத்தையெல்லாம் இந்த murugan மேலே இறக்கி வை. வேலும் மயிலும் உனக்கு என்றுமே துணையாக இருக்கும்போது நீ ஏன் இந்த பாரங்களை சுமந்து கஷ்டப்படணும்? வாழ்க்கையில இன்னும் நீ வாழ வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. சுமையோட உன்னால வெகு தூரம் செல்ல முடியாதுங்கிறதால தான் உன் பாரத்தை என் மேல இறக்கி வைக்க சொல்றேன். அதுக்கப்புறம் நீ மிதமான மனசோட அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி உனக்கு தொடர்ந்து வெற்றிகளை நான் தருவேன். கஷ்டங்களும் கவலைகளும் உனக்கு மட்டும்தான் நினச்சி புலம்பாத. இந்த பூமியில சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கிற மனிதர்கள் யாருமே இல்லை. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இன்னைக்கு நீ அனுபவிக்கக்கூடிய வலியும் வேதனையும் தான் நாளைக்கு உன்னை பலமான ஆளாக மாத்துன்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னு நினைச்சினா அடுத்து என்ன பண்ணணுங்கிறத மட்டுமே யோசி. அடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னு எதிர் வீட்டையும் அடுத்த வீட்டையும் சொந்தக்கார மனிதர்களையும் பார்க்காத. நீ என்ன செய்யணுங்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்தினா, அதை சரியா செஞ்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையவே நீ ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. கடைசி வரைக்கும் இந்த பூமியில யாரும் உனக்கு துணையா உதவியா இருக்க போறதில்ல. எப்பவுமே உன் மனசும் நானும் மட்டும்தான் உனக்கு துணையாக இருப்போங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா மனிதர்களுடைய மனசு எப்பவுமே ஒரே நிலையில இருக்காது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தான் மனிதர்கள். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்றவங்க நாளைக்கு வந்து உதவி செய்வாங்களான்றது உறுதியற்ற விஷயம். உனக்காக நான் அது தர்றேன், இது தர்றேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு சொன்னவங்கெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஒரு நாளைக்கு காணாமல் போவாங்க. அதனால தான் யாரையும் நம்பி காத்திருக்காத. உனக்கு நடக்க வேண்டியதையும் உனக்கு செய்ய வேண்டியதையும் நீயே செஞ்சுக்கோன்னு சொல்கிறேன். எப்போவுமே நல்லதையே செய், நல்லதையே நின, உனக்கு நல்லதே நடக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதானே தவிர நீ நினைச்சதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். மனம் தளராதே என் செல்வமே.
உனக்கு பசிக்கும் போது கிடைக்காத உணவும், ஒரு கஷ்டம்னா உனக்காக பதறி போகாத உறவும் தேவையே இல்லைதானே? ஒரு அவசர ஆத்திரத்திற்கு உதவாத மனுஷங்களும் தேவைக்கு உதவாத காசும் கூடவே இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த முருகன் என்ன நம்பு, சீக்கிரமே உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதையெல்லாம் உன் வாழ்க்கையில செஞ்சு கொடுத்துட்றேன். செல்வம் இல்லை, காசு இல்லை, கஷ்டமா இருக்கு, ஆரோக்கியம் இல்லைன்னு உன்கிட்ட இல்லாத விஷயங்கள் அனைத்தையுமே சரி செஞ்சு உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் காசு பணம் வசதியையும் கொடுத்து நல்ல வெற்றி பெற்ற ஆளாக மாற்ற போறேன். யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல பிள்ளையாக வாழக்கூடிய நீ நிச்சயமாக நல்ல வாழ்க்கையும் வாழுவ. இன்றைய பொழுது இன்றைய நாள் எப்படி கழியும்னு ஒவ்வொரு நாளையும் கஷ்டத்தோடு எதிர்கொள்கிற நீ கடந்து போனவைகளையும் நடந்து முடிஞ்சதையும் நினைச்சு வருத்தப்படாத. இனிமே நீ கவலைப்படாத அளவுக்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். இந்த முருகனின் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா ஓம் சரவணபவங்கிற இந்த நாமமே உன்னுடைய வேதனையையும் தனிமையையும் போக்கி நிச்சயமாக உனக்கான வெற்றியை தரும். என்னை நம்பு, எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.